Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாலு டிசைன் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அதோட வந்து அது எப்படி ஸ்டிச் பண்ணியிருக்கேன் ப்ளஸ் அதோட ரேட் டீட்டெயிலு அதை தான் வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேத்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். இன்னுமே வந்து தைச்சேன், ஆனால் இதுதான் வந்து உங்களை உங்கள்கிட்ட என்னால் காட்ட முடிஞ்சுது. எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் நம்மக்கிட்ட வந்து ஒன்று சொ சொல்லலை, ஷேர் பண்ணல அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அதுக்காக அவங்க அந்த வேலையை செய்யாமல் இருக்க மாட்டாங்க. அவங்க அவங்களோட வேலையை வந்து செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் நம்ம வந்து அப்படி நினச்சிக்குவோம். ஏன்னா வந்து பொதுவாகவே வந்து இப்போ நிறைய பேர் வந்து யூடியூப்பில் வீடியோ போடுறாங்க அப்படின்னா அவங்க வந்து போடலை அப்படின்னா ஒரு வேலை அந்த ஒர்க் பண்ணலையோ அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு தாட் இருக்கும். ஆனால் வந்து அது கிடையாது. அவங்க வந்து அதை இருக்கிறத விடவே இன்னுமே அதிகமாக தான் செஞ்சிட்ருப்பாங்க. நேற்று நம்ம எப்படி இருந்தோம் அப்படிங்கிறத நினைக்கிறத மறந்துட்டு நாளைக்கு நம்ம எப்படி இருக்க போகிறோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம இன்றைக்கான நாளை வந்து தொடங்கி நமக்கான வேலையை வந்து செய்வோம் அப்படின்னு தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இந்த ப்ளவுஸ் டிசைன் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ரைஸ்க்கு வந்து ஸ்டிச் பண்ணுச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா லைனிங், லே ஃபால்ஸு இது எல்லாமே வந்து நானே போட்டுக்கிட்டேன். கஸ்டமருக்கு வந்து லேஸ் ஒர்க் வேணாம் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால கேன்வாஸ் மட்டும் கொடுத்து கிளாத்தை வச்சு மட்டும் இது வந்து டிசைன் பண்ணியிருக்கிறேன். சாரீலேருந்து கொஞ்சமாக வந்து அந்த ப்ளூ கலர் கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கேன்வாஸ் கொடுத்து தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்குது. எப்பயும் போல் ஃபஸ்ட்டு நெக்கு வந்து லைனிங்கில் கட் பண்ணாமல் கேன்வாஸில் வந்து நெக் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கு மேலே இந்த ப்ளூ கலர் கிளாத் அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேலு பேக்கில் வச்சு அப்படி அப்படியே வந்து ஃப்ரண்ட்டில் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமே அந்த நெக்கோட லைன் வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்காக பைப்பிங் கொடுத்துருக்குறேன். மேலேயும் கீழேயும் பைப்பிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த சைடில் வந்து முக்கோணம் பீசஸ் இருக்குது இல்லைங்களா, அதையும் வந்து அதோடவே அட்டாச் பண்ணிட்டேன். அப்புறம் வந்து கிளாத்லேயே வந்து மேக்ஸிமம் இப்போ எல்லா கஸ்டமரும் எனக்கு கிளாத்லேயே வந்து நீங்கள் நாட்டும் பூவும் வச்சு கொடுத்துருங்க, எனக்கு வந்து மணி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு மாதிரி வந்து நான் not design வந்து வச்சு கொடுத்துட்றேன். கஸ்டமர் வந்து நம்மக்கிட்ட ஸ்டிச் பண்ணி வாங்கினா அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கணும். இப்போ இதுக்கான ரேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இதில் வந்து டூ இரநூத்தி இருபது ரூபா வந்து லைனிங் ப்ளவுஸோட ரேட்டு. நெக்ஸ்ட் அதோட ஃபால்ஸும் ஃபால்ஸ் ஓர் அடித்து தைக்கிறதுக்கும் எண்பது ரூபா, ஃபால்ஸ் நாற்பது ரூபா, ஃபால்ஸு வந்து புடவை ஓர் அடித்து ஃபால்ஸ் வச்சு தைக்க அது ஒரு நாற்பது ரூபாய், எண்பது ரூபா, மொத்தமாக முந்நூறுரூபாச்சு. லைனிங் ஒரு ஃபிஃப்டி ருபீஸு.
முந்நூற்றி ஐம்பது ரூபாய் ஆச்சுங்களா. அதுக்கு மேலே வந்து இந்த இரநூத்தி ஐம்பது ரூபாய் இந்த ப்ளவுஸ்க்கு நான் வந்து சார்ஜ் பண்ணியிருக்கேன். முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஒரு இரநூத்தி ஐம்பது ஆறுநூறுபா. எப்படியா இருந்தாலும் இதுலேருந்து லெஸ் பண்ணி தான் வந்து கொடுப்பாங்க. அந்த ஃபிஃப்டி ருபீஸையும் லெஸ் பண்ணி ஃபைவ் ஃபிஃப்டி அப்படி தான் கொடுப்பாங்க. ஆனால் வந்து மேக்ஸிமம் நான் இவ்வளோ வேலை இருக்குது, இவ்வளோ பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி தான் வந்து கேட்குறேன். இந்த டூ ஃபிஃப்டிலையும் பார்த்தீங்கன்னா சும்மா நார்மல் நம்ம நாட் வைக்கிறதுக்கு நான் டுவெண்ட்டி ருபீஸ் வாங்குவேன். இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக வேறு ஏதாவது நாட் வைக்கிறதுக்கு அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி அந்த மாதிரி வந்து வாங்கிக்குவேன். அது போக மீதி வந்து அந்த டூ ஹண்ட்ரட் தான் வந்து இந்த ப்ளவுஸ்க்கு உண்டான ரேட்டு. இதை ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்கே எனக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு, அந்த டிசைனுக்கு மட்டுமே ரெண்டு மணி நேரம் ஆச்சு. அதனால வந்து ஒரு இரநூறுபா நான் சார்ஜ் பண்ணியிருக்கேன். ஏன்னா லைனிங் ப்ளவுஸ்க்கு இரநூத்தி இருபது ரூபா வாங்குறேன் இல்லைங்களா, இரநூறுபா வந்து சார்ஜ் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது இந்த ப்ளவுஸ் தான். ரொம்பவே வந்து ஈஸியாக சிம்பிளாக வந்து நம்ம ஸ்டிச் பண்ணக்கூடிய ஒரு ப்ளவுஸ் தான். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் ஃபிஃப்டி தான். அதே மாதிரியே தான் இதுக்கு லைனிங்கு ஃபால்ஸு இது எல்லாமே வச்சு ஸ்டிச் பண்ணினது போக இதுக்கு த்ரீ ஃபிஃப்டி ஆச்சு. அதோட வந்து ஒன் ஃபிஃப்டி இதுக்கு சார்ஜ் பண்ணி ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து வாங்குகிறேன். ஏன்னா இந்த லேஸு நாட்டு இதுக்கு எல்லாமே வந்து ஃபிஃப்டி ருபீஸ் போயிடுச்சு. இந்த டிசைனுக்கு ஒரு ஐம்பது ரூபா வச்சு நூறுரூபா வச்சு நூற்றி ஐம்பது ரூபா மேலே எக்ஸ்ட்ராவாக வாங்கி மொத்தமாக ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து இதுக்கு நான் சார்ஜ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறத வந்து எவ்வளோ நேரம் ஸ்டிச் பண்ணுறோம், என்னென்ன இதுக்கு போட்டுக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம கால்குலேட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஸ்டிச் பண்ணி பில் போட்டு கொடுக்கறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் கஸ்டமர்கிட்ட. அவங்க கேட்டால் கூட எது எதுக்கு எவ்வளோ அப்படின்னா கூட பாருங்கள், லைனிங் ப்ளவுஸ்க்கு இரநூத்தி இருபது ரூபா, ஃபா பொட ஃபால்ஸும் ஃபால்ஸ் வச்சு தைக்கிறதுக்குமே வந்து எண்பது ரூபா, முந்நூறுரூபா, லைனிங்க்கு ஐம்பது ரூபா, முந்நூற்றி ஐம்பது ரூபா, அதுக்கு மேலே நூற்றி ஐம்பது ரூபா தான். அதுவும் லேஸு நாட்டு இதுக்கும் ஐம்பது ரூபா போயிடும். இந்த டிசைனுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணியிருக்கேன். ஸ்டார்டிங் ஹண்ட்ரட் ப்ரைஸே வந்து டிசைன் ப்ளவுஸ்க்கு வந்து நூறுரூபா தான் வந்து நான் வச்சு வாங்குறது, உங்களுக்கு கம்மியாக தான் போட்டிருக்கேன் அப்படின்னு இவ்வளோ விளக்கம் கொடுத்தா தான் அவங்களுக்கு அந்த காசு கொடுக்கறதுக்கு மனசு வரும். அதுக்காக தான் சொல்கிறேன். இது எல்லாமே வந்து ரெடிமேட் கொக்கி தான். நான் ஸ்டிச் பண்ணும்போதே வந்து ஊக்கு வச்சு ஸ்டிச் பண்ணிட்டேன். ஏன்னா அதுக்கான டைமிங் வேஸ்ட் பண்ண வேணாம், ப்ளவுஸ் கொஞ்சம் பார்க்க நீட்டாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக. கைக்கும் வந்து இதே மாதிரியே லேஸு, நெக்குக்கு லேஸ் இந்த மாதிரி வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா கேன்வாஸ்லாம் எதுவுமே யூஸ் பண்ணாமல் ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக தைக்கக்கூடிய ஒரு ப்ளவுஸ் டிசைன் தான். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பார்க்குற டிசைன்லாம் எது உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ப்ளவுஸ் வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ரோஸ் கலர் ப்ளவுஸ் தான். அதுவும் வந்து ஒரு பொண்ணோட இதுக்காக கொடுத்தது. இது எல்லாமே வந்து உமன்ஸ் டேக்காக வந்து ஸ்டிச் பண்ணாங்க. இது வந்து ஒரு மஞ்சள் நீராட்டு விழாக்காக வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்தது. அவங்க ஆல்ரெடி நான் தைச்சி வச்சிருந்த ஒரு ப்ளவுஸை பார்த்துட்டு இந்த டிசைன் நல்லா இருக்குது, இந்த டிசைன் மாதிரியே வச்சு கொடுங்க, ஆனால் வந்து இவ்வளோ இறக்கம் வேணாம், இவ்வளோ ரொம்ப பெருசாக வேணாம், எனக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சின்னதாக பண்ணி வச்சு கொடுங்க அப்படின்னாங்க. அதனால அவங்க கேட்டதுனால கொஞ்சம் சின்னதாக வச்சு இந்த டிசைனை இது மாதிரி வச்சேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நார்மலாக லேஸ் வந்து எது வைக்கலாம் அப்படின்னு பார்க்குறப்ப எனக்கு இது ரெண்டுக்குமே வந்து அந்த ரோஸாவது ப்ளூவாவது ஏதாவது வைக்கலாம் அப்படின்னு பார்த்தா எதுவுமே வந்து ரெண்டுமே பளிச்சுன்னு இல்லாத மாதிரி ஒரு லுக்கில் இருந்தது. அதனால் ஒயிட் ஸ்டோன் வச்சு நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அது ஒவ்வொரு இடத்துலையுமே அந்த வளைஞ்சு வர இடத்துலலாம் பாருங்கள் நல்லா நீட்டாக ஃபினிஷிங்காக வந்திருக்குது. ஏன்னா நம்ம வந்து அந்த அளவுக்கு பொறுமையாக வச்சு ஸ்டிச் பண்ணோம். ஒன்றோட ஒன்று ஒட்டிட்டு வர மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு அதோட வந்து அட்டாச் ஆகிற மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணணும். அப்புறம் சென்டரில் வந்து எம்டியாக இருக்குது அப்படிங்கிறதுனால நாலு பேச்சஸ் வந்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி பேச்சஸ் நான் வச்சு ஸ்டி கம் போட்டு ஒட்டினாலுமே அது காஞ்சதுக்கு அப்புறமேலு நூல் போட்டு ஒரு தடவை ஊசி நூலும் போட்டு ஒரு தடவை தைச்சி கொடுத்துருவேன். அப்போ தான் வந்து கஸ்டமர் தண்ணியில் போட்டாலும் அந்த பேச்சஸ் வந்து கழண்டுட்டு வராது, நம்மக்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி மணி வச்சு தைக்கும்போது அது நாட்டை ம இந்த முடிச்சு போடுறோம் இல்லைங்களா, அந்த முடிச்சை மறைக்கிறதுக்காக அந்த இடத்துல வந்து சின்னதாக நாட்டு மாதிரி அந்த பூ வச்சு வந்து நான் ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். பேக் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து எப்பயும் போல தான் ரெடிமேட் கொக்கி தான் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். பார்க்குறக்கு நமக்கு கொஞ்சம் டைமிங் அதிகமாகிற மாதிரி தெரியும் புதுசில். ஆனால் வந்து இதுக்கு நம்ம ஊக் கட்டுறதுக்கு இது வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி பழகிட்டோம்னா நம்ம வந்து சீக்கிரமாக ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து இதுக்கு கேன்வாஸ் கொடுத்து தான் வந்து நான் ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து நான் சார்ஜ் பண்ணியிருக்கிறேன். இதுக்கு வந்து லைனிங் வந்து அவங்களே வாங்கி கொடுத்துட்டாங்க. ஃபால்ஸும் வந்து வைக்க வேணாம் அப்படின்ட்டாங்க. அதனால் இரநூத்தி இருபது ரூபா ப்ளவுஸு, அதுக்கு மேலே வந்து இந்த செயின் ஸ்டோனு இது எல்லாமே வந்து ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ருபீஸ்க்கு மேலே வரும். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு நார்மலாக நம்ம கழுத்துக்கு வைக்கிறோம் இல்லைங்களா, கழுத்து, கை, முன்கழுத்து, இதுக்கு வைக்கிறதுக்கே ஒன்றரை மீட்ரு வந்து நமக்கு செயின் ஸ்டோன் வந்து தேவைப்படும். இது பார்த்திங்கன்னா எப்படியா இருந்தாலுமே எனக்கு ஒரு ரெண்டு மீட்டருக்கு மேலே தான் வந்து ரெண்டரை மீட்ரு தேவைப்பட்டிருக்கும். அடுத்தது அதுக்கா அது அதோட தைய கூலி எல்லாம் சேர்த்தி வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து நாட்டு மணி இது எல்லாமே சேர்த்தி ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து சார்ஜ் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிஸ்டர் எனக்கு வந்து பார்க்குறக்கு நல்லா நீட்டாக இருக்கணும், ஆனால் வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கணும், அந்த மாதிரி ஒரு ப்ளவுஸ் டிசைன் வந்து பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொன்னேன். இதுக்குமே வந்து லைனிங்கு ஃபால்ஸு எல்லாமே நான் போட்டுக்கிட்டேன். போட்டதோடு சேர்த்து இது த்ரீ ஃபிஃப்டி ரே அந்த இது வரும் ரேட்டு. நெக்ஸ்ட்டு வந்து இந்த ப்ளவுஸ்க்கு வந்து இந்த டிசைனுக்கு நார்மலாக நான் வேறு ஒரு டூ ஹண்ட்ரட் வந்து சார்ஜ் பண்ணுவேன் இதுக்கு மட்டுமே, இந்த பேக் நெக் டிசைனுக்கு மட்டுமே. ஆனால் வந்து இதுக்கு ஒன் ஃபிஃப்டி தான் போட்டேன். ஏன்னா நெக்ஸ்ட்டு கையும் வந்து டிசைன் பண்ணியிருக்குது, அதுக்கும் வந்து நான் ரேட் போட்டேன். கொஞ்சம் வந்து நானும் அட்ஜஸ்ட் பண்ணி தான் வந்து கஸ்டமர்கிட்ட வாங்கிக்கிறேன். ஆனால் அவங்க தான் வந்து புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. இதுக்கான டைமிங் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு பன்னெண்டு மணிக்கு எடுத்துகிட்டு நாலு மணிக்கு தான் முடித்தேன். நாலு மணி நேரம் ஆச்சு. ஏன்னா ஒரு ப்ளவுஸ் வந்து ரெடி ஆகும்போது அது ஒரு நீட்டாகவும் இருக்கணும், பார்க்குறதுக்கு நல்லா லுக்காக இருக்கணும். அதுக்காக வந்து அந்த டைமிங் வந்து நமக்கு எடுத்துக்கும் டிசைன் ப்ளவுஸ் தைக்கிறப்ப. இது ஒவ்வொரு கல்லுமே பார்த்திங்கன்னா வச்சு அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேலு நூல் போட்டு தான் வந்து தைச்சிருக்கேன். இப்போ ட்ரெண்டிங் மாடலில் இருக்கிற பஃப் டிசைன் வந்து கேட்டாங்க. இந்த பஃப் டிசைன் வந்து ஆல்ரெடி நான் என்னோடய சேனலில் வீடியோ போட்டிருக்கேன் எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு. இந்த இதுக்கு ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வந்து இதில் நான் வந்து போட்டிருக்கேன். இதுக்கு மொத்தமாக பார்த்திங்கன்னா அதான் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் ப்ளஸ் அதோட இந்த டிசைனுக்கு பேக் நெக்கு டிசைனுக்கு மட்டும் ஒரு ஒன் ஃபிஃப்டி, ஃபைவ் ஹண்ட்ரடு, கை டிசைனுக்கு ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ். இது வந்து கம்மி தான் நான் போட்டிருக்கிறேன். இப்போ வந்து இந்த நம்ம நார்மல் பஃப் கை டிசைனுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ். இது வந்து எக்ஸ்ட்ராவாக நமக்கு வேலையை எடுக்கும். அதனால வந்து நம்ம இன்னும் வந்து ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் சேர்த்தி கூட போடலாம். ஆனால் வந்து ரெகுலராக நம்மக்கிட்ட தைக்கிற கஸ்டமர் அப்படிங்கிறதுனால நான் அந்த சிக்ஸ் ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லும் போதே வந்து அவங்க என்னன்ட்டாங்க, நீங்கள் ரொம்ப ரேட் அதிகமாக சொல்கிறீங்க, ப்ளவுஸை கண்ணில் கூட அவங்க வந்து பார்க்க கிடையாது, ஃபோனில் வந்து முடிச்சாச்சு இவ்வளோ அமௌண்ட்டு அப்படின்னு சொல்லும் போதே வந்து அதிகமாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் வந்து எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அதை பார்த்துட்டு இதுக்கு இது ஓகேவா, இது பரவாயில்லையா அப்படின்னு பார்த்துட்டு தானே சொல்லணும். ஆனால் வந்து அந்த மாதிரி இருக்கிறது கிடையாது. ஒரு சில கஸ்டமர்ஸும் அப்படி இருக்கிறாங்க. நாட்டும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சும்மா டிசைன் வச்சு கொடுத்துருக்குது. எல்லாருமே வந்து நாட்டு இந்த மாதிரி தான் வந்து ஏதாவது சிம்பிளான டிசைன் அந்த மாதிரி தான் கேட்குறாங்க. இன்றைக்கி பார்த்த டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னையும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.